அனைவருக்கும் வணக்கம். தினசரி வானிலை பற்றி அறிய நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறோங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் தயவு செய்து பண்ணுறேங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிறது. தற்பொழுது மாலை ஐந்து மணி நிலவரப்படி நம்ம தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் கனமழை முதல் சில இடங்களில் மிக கனமழை வரைக்கும் தற்பொழுது பதிவாகி வருகிறது. குறிப்பாக சென்னையில் மழைங்க. அதாவது வட மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் இப்போ மழைப்பொழிவு. குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டம் கனமழை பெய்யுது. ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூரில் கனமழை பெய்யுது. ராணிப்பேட்டையில் ஏற்கனவே மதியமே மழை தொடங்கி விட்டது. திருப்பத்தூர், வேலூர், சித்தூர் இங்கெல்லாமே மதியமே மழை தொடங்கி விட்டது. அதே போல் சென்னையில் கூட மழை தான். சென்னை, செங்கல்பட்டு, அதே போல் திருவண்ணாமலை மாவட்டம் பல்வேறு இடங்களில் தற்பொழுது கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. சென்னையில் நேற்றைக்கும் கனமழை, இன்றைக்கும் கனமழைங்க. இனிமேல் சென்னை வட மாவட்டங்களுக்கு இன்னைக்கு மழை உண்டு. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக மழை இருக்கும். கண்டிப்பாக வட மாவட்டங்கள் முழுவதுமே இதே போல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அதே போல் தற்பொழுது புதுக்கோட்டை மாவட்டம் வடக்கு பகுதியில் கனமழைங்க. குறிப்பாக கந்தர்வக்கோட்டை, ஆலங்குடி, செங்கிப்பட்டி, தஞ்சாவூர் மாவட்டம் மேற்கு பகுதியில் கூட ஒரு சில இடங்களில் கனமழை. அதே போல் இந்த தென் மாவட்டங்களில் சில இடங்களில் மழை தற்பொழுது பதிவாகி வருகிறது. குறிப்பாக திண்டுக்கல், பழனி, வேடசந்தூர், மதுரை மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் இப்போ மழை தொடங்கியிருக்கிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரத்தில் அப்படியே மழை இல்லாமல் தீவிரமாங்க. அதே எல்லாம் எல்லாமே ஒன்றிணையும். எனவே தெளிவாக சொல்லப்போனால் இந்த சுற்று மழை ஜூன் மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக இருங்க. சில இடங்களில் பன்னிரெண்டாம் தேதி கூட பெய்யலாம். ஆனால் கண்டிப்பாக ஜூன் மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக மழைப்பொழிவு தீவிரமாக இருக்கும். எனவே ஜூன் மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை நம்ம கண்டிப்பாக எல்லாருமே கவனமாக இருக்கணும். ஸோ அடுத்து நம்ம தமிழகத்தில் இன்று இரவு கனமழை மற்றும் மிக கனமழைக்கான வாய்ப்புள்ள மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம டெல்டா மாவட்டங்கள், குறிப்பாக தஞ்சாவூர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம், அரியலூர் மாவட்டம், இந்த மாவட்டங்கள் முழுவதுமே இன்று இரவு பத்து மணி வரைக்கும் கனமழை முதல் சில இடங்களில் மிக கனமழை வரைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் கும்பகோணம், திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி, மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, வேதாரண்யம் இன்னைக்கு வந்து இரவு டெல்டா மாவட்டம் கடலோரம் கூட மழை வரலாம். குறிப்பாக வேதாரண்யம், நாகப்பட்டினம், முத்துப்பேட்டை, அதிராமப்பட்டினம், ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, காரைக்கால், மயிலாடுதுறை, கும்பகோணம் இந்த டெல்டா மாவட்டங்கள் கடலோரம் கூட இன்று இரவு மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்று இரவு டெல்டாவில் பத்து மணிக்கு வரைக்கும் மட்டுமே வாய்ப்பு இருக்குது. இரவு பத்து மணி வரைக்கும்.
ஸோ அடுத்து நம்ம தென் மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா மணப்பாறை, திண்டுக்கல், பழனி, வேடசந்தூர், மதுரை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை, விருதுநகர், கோவில்பட்டி இந்த இடங்களுக்கு இன்றைய இரவு பத்து மணி வரைக்கும் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. தூத்துக்குடியில் வாய்ப்புகள் குறைவு தான். இன்றைய இரவு தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு சற்று குறைவான வாய்ப்பு தான் இருக்கிறது. அதே போல் தென் கடலோர மாவட்டங்களுக்கு இன்றைய இரவு குறைவான ஒரு மழைக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக தென் மாவட்டத்தில் உள்ளே மழை இருக்கும். தென் மாவட்டத்தில் உள்ளே, அதை குறிப்பாக மதுரை, மணப்பாறை, திண்டுக்கல், தேனி, விருதுநகர், கோவில்பட்டி வரைக்கும் இன்றைக்கு மழைக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் ராமநாதபுரம் மாவட்டம் வடக்கு பகுதி வாய்ப்பு இருக்குது. எனவே தென் மாவட்ட மக்கள் கவலையப்படாதீங்க. இந்த வருடம் அதிகமான மழை கண்டிப்பாக தென் மாவட்டங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். எனவே இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை காலத்தில் தூத்துக்குடிக்கு எப்போதுமே இரண்டு சென்டிமீட்டர் தான் சராசரி மழையே. ஆனால் இந்த வருடம் அப்படி கிடையாதுங்க. இந்த வருடம் நான் சொல்லிடுறேன், பத்து சென்டிமீட்டர் மேலே கண்டிப்பாக திடீரென்று மழை கண்டிப்பாக பெய்யும். இந்த வருடம் தூத்துக்குடி கண்டிப்பாக வரலாற்றை இடம் பிடிக்கும். தூத்துக்குடி மாவட்டம் இந்த ஹிஸ்டரியில் வரும். அதாவது எப்படி வரும்னா, இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு வரலாற்று தென்மேற்கு பருவ காலத்தில் அதிகமான மழை பெய்து விட்டது அப்படின்னு கண்டிப்பாக வரும். எனவே தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை இடியுடன் கூடிய கனமழை மதிய நேரத்தில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். மதியம் மாலை நேரத்தில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். எனவே தூத்துக்குடி மாவட்டம் முழுவதுமே இந்த வருடம் அதிகமான மழை காத்திருக்கிறது. தூத்துக்குடி மாநகரம், தூத்துக்குடி மாவட்டம், தென் கடலோர மாவட்டம், குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள், தென் மாவட்டங்கள், நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை மிக சிறப்பாக இருக்கும். கன்னியாகுமரியில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதுமே மழை வெள்ளம் ஏற்படலாம். குறிப்பாக ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் அதிகமான மழை தெரிகிறது. எனவே இதனால் தென் மாவட்ட மக்கள் தயவு செய்து கவலை விட்டு தள்ளுங்க. சார் என்ன சார் மழை பெய்யுமா பெய்யாதா? இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கும்? பெய்ய அது கூட பெய்யுமா பெய்யாதா? தென்மேற்கு பருவமழை எப்படி சார் இருக்கும்? கேட்கவே கேட்காதீங்க. எல்லாமே சிறப்பாக இருக்கும். தென்மேற்கு பருவமழை அதிகமாக இருக்கும். இடையிடையே பெய்யக்கூடிய மழைப்பொழிவு, இடையிடையே பெய்யக்கூடிய இந்த வெப்பசலன மழை அதிகமாக இருக்கும். வடகிழக்கு பருவமழை மிக சிறப்பாக இருக்கும். எனவே மழை இந்த ஆண்டு அதிகமாக பொழியும். அதுவும் எல்லா மாவட்டங்களும் கண்டிப்பாக பொழியும். வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள். சென்ற ஆண்டு மேற்கு மாவட்டம் எல்லாமே கடுமையான வறட்சி ஏற்பட்டு விட்டது. இந்த ஆண்டு அப்படி கிடையாது. சிறு சிறு புயல்கள் வடகிழக்கு பருவமழை காலத்தில் நவம்பர் டிசம்பரில் புயல்கள், தாழ்வு நிலைகள் எல்லாமே இந்த சிஸ்டங்கள் உருவாகி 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 நம்ம தமிழகம் நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். கரை கடந்து உள்ளே போகும்.
ஸோ அடுத்து இன்று இரவு வட மாவட்டங்கள், ஏற்கனவே வட மாவட்டத்தில் மதியமே மழை தொடங்கி இப்போ அந்த மழைப்பொழிவு அப்படியே திருவண்ணாமலை கீழே புதுச்சேரி நோக்கி இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. அது மேலும் பெரம்பலூர், திருச்சி மற்றும் நாகப்பட்டினம் டெல்டா மாவட்டம் நோக்கி அந்த மழை அப்படியே கீழே, அது மேலே மேலே உருவான வட மாவட்டங்கள் உருவான மழை வந்து அப்படியே கீழே நோக்கி வரலாம் வாய்ப்பு இருக்கிறது. எனவே அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரத்தில் கரூர் மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம், பெரம்பலூர், தஞ்சாவூர் மற்றும் சேலம் மாவட்டம், சேலம் மாவட்டம் முழுவதும், திருவண்ணாமலை மாவட்டம் முழுவதுமே அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரத்தில் கண்டிப்பாக மழை எதிர்பார்க்கலாம். அதே போல் பெரம்பலூர் மாவட்டம், கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சி திண்டிவனம், விழுப்புரம், விருதாச்சலம், புதுச்சேரி கண்டிப்பாக மழை எதிர்பார்க்கலாம். அதே போல் கடலூர் மாவட்டம், நெய்வேலி, விழுப்புரம், விருதாச்சலம் மழை வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சில மணி நேரத்தில் மழை கண்டிப்பாக தொடங்கும். இந்த விழுப்புரம், திண்டிவனம், புதுச்சேரி, கடலூரில் இன்னும் சில மணி நேரத்தில் மழை தொடங்கும். அதேபோல் சென்னையில் விட்டு விட்டு மிதமான மழையாக கண்டிப்பாக தொடரும். சென்னையில் விட்டு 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 அவ்வப்போது கனமழையும் இரவு ஒரு பத்து மணி வரைக்கும் சென்னையில் வாய்ப்பு இருக்குது. விட்டு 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 சாரல் தூறல் மிதமான மழையாக பெய்யலாம். அதே போல் வட உள் மாவட்டங்களுக்கும் விட்டு விட்டு கனமழை சில இடங்களில் பதிவாகலாம். எனவே இந்த சுற்றுமழை இன்று பெய்தது போல நாளைக்கும் பெய்யும், நாளை மறுநாளும் பெய்யும். ஜூன் பனிரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த சுற்றுமழை கண்டிப்பாக தொடரும். கண்டிப்பாக ஜூன் பத்தாம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக மழை உறுதி. சென்னை முதல் வேதாரண்யம் வரைக்கும் இடைப்பட்ட அனைத்து கடலோர மாவட்டங்களுக்கும் இன்று இரவு பத்து மணி வரைக்கும் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. கடலோரம் கூட மழை தொடரலாம். கண்டிப்பாக கடலோர மாவட்டங்களுக்கு இன்று இரவு கனமழை வரலாம். எனவே தினசரி வானிலை பற்றி அறிய நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நன்றிங்க.